ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, நாளைக்கு ஃபஸ்ட் டைம் தினசரி வந்தே பாரத் ரயில் சென்னை எக்மோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, ரேட் எல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஏசி சேர் காருக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் டோட்டலாக ஆகும்போது வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபா ஆகுது. இதில் வந்து ஃபுட் கொடுக்குறாங்க, வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே கொடுக்குறாங்க. இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏசி சேர் காரில் வந்து வித்தவுட் ஃபுட்டுக்கு தான் சொல்லியிருக்கேன். அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது ஆன்லைனில் புக் பண்ணால். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் நான் வந்து வித்தவுட் ஃபுட்டு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வெஜ் நான்வெஜ் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும். ஸோ நீங்கள் வந்து இந்த ட்ரெயினில் எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரும் சொல்லியிருக்கேன், ஏசி சேர் காரும் சொல்லியிருக்கேன். நீங்கள் பிளான் பண்ணதாக இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. இப்போ ரேட்டு இந்தளவு கம்மியாக இருக்குது. இனியும் எதுவும் அப்டேட் வந்துன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்திருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.